அவசரப்படுத்தியே இன்னொரு தடவை கால் வந்துட்டாடா. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தாயாருடைய வழியை பெற்றவர்கள் சுமார் 13 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு உறவில் பிரிவும் பிரச்சனையும் தோன்றிடுது. உண்மையா?
உண்மை.
அதில் மண்ணு மனைகளும் அதுக்கு காரணமாக உண்டு. கால் உண்டு. கருப்பசாமிக்கு எனக்கா நல்லா இருக்கியா? அதனால அம்மாவுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி ஒரு சில சந்தேகமும் குழப்பமும் நடந்துச்சு.
உண்மை.
அதில் மந்திரப்பள்ளி சூனியம் செஞ்சது உண்மை என்பது ஆகும்.
சரி
ஆனால் அது யாருங்கிறத மட்டும்தான் தீர்மானிக்க முடியாது. அது தேவையில்லாத ஒரு விஷயம்.
சரி சரி.
இப்போதைக்கு அந்த 13 வருஷ சுற்றுல சனி பகவான் உன்னை விகார பார்வை பார்த்து பொருளாதாரத்தில் நீ ரொம்ப வீழ்ச்சி அடைந்து இருக்க.
ஆமாம்.
இந்த வேலை நமக்கு சரி வருமா அல்லது வேற பணிகள் செஞ்சு வாழ்க்கையை முன்னேற்றிக்கிடலாமா, ஒரு வழியும் தெரியல, இடமாற்றம் சரியா இருக்குமாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு.
சரி.
கால் வந்துட்டு வா. நான் கையை கூட தூக்கக்கூடாதோ? அதனால அந்த தீவினைகளை நீக்கி தாரேன். வேற ஒரு தொழில் அடிஷனலாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவனுக்கு ஏற்று தாரேன். வேற என்னப்பா வேணும்?
தம்பிக்கு இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்து ஒரு பிரச்சனை, கை கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து கிளைம் பண்ணுறதுக்கு மாட்டேங்கிறாங்க.
இந்த அதுக்கு ப்ரைவேட் இன்சூரன்ஸில் போட்டு அவனுக்கு விளக்கம் கிடைக்கும்.
சரி
வெற்றியாக்கி தரேன். பணமும் கிடைக்கும், உனக்கு வேலையும் அமையும்.
சரி.
கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? மதுரை மாநகர்.
இல்லை சரி.
உட்காரக்கூடாது. பொம்பளை பிள்ளைக்கு என்ன வேணும்?
இன்னும் வரல. வீட்டோட கல்யாணம் போனதோட பொண்ணு பொண்டாட்டி பிள்ளையோட போனதோட வரல.
காலில் வந்துட்டு வா. ஏய் தூங்க மாட்டோம்னு சொல்லி உட்காரலாம். என்ன உங்கள் ஏரியாவுக்கு போகிற இடத்துல பள்ளிவாசல் எது இருக்கோ?
பள்ளிவாசல் அந்த ரெண்டாயிரத்தி
இருக்கோ? இருந்து போகிறேன், என் குதிரையை பார்த்தேன், மேலே வர இருக்க, அதான் பார்த்தேன். உன் பிள்ளை குடும்பத்தை உன் குடும்பத்தில் ஒன்று சேர்த்து தந்தா போதுமா? பிரிவு இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கடை உடம்பு.
காலில் வந்துட்டு வா.
நினைவாலே சிலை செய்து கண்ணமுடுறா. இதில் கடனையும் தீர்த்தாரேன், உடல்நிலைகளையும் காப்பாற்றுறேன், உறவு சேர்ந்தாச்சு, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு மதுரை மாநகர் டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னடா டாக்குமெண்ட்? வீட்டை
கோர்ட்டில்
காலில் சொல்லலாம். நல்ல காலில் விடலை, மனசு சாமிகிட்ட போகலை. வர்றான், உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், சாட்டையை வச்சு வீசக்கூடிய முனீஸ்வர சாமி வராரா? எங்கே இருக்காரு? பக்கத்துலேயே இருக்காரோ? காலில் விட்டுருவான். சாட்டார் சாட்டார் சாட்டார். இந்த வழக்கில் பாத்தியப்பட்டவங்க உன்னை ஏமாற்றி ஒரு முடிவுக்கு வரணும்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதில் உனக்கு வெற்றி அடைய வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அதே மாதிரி 3 டாக்குமெண்ட்டில் 2 வந்து அப்பா ஒரு 13 ஏக்கர் விட்டுட்டு வர்றாரு சார். அதை ஏமாற்றிட்டு
ஒரு டாக்குமெண்ட் உனக்கு செல்லும், இன்னொரு டாக்குமெண்ட் விவரத்தை வைகாசி கூட செப்பாக்கி தரேன், வெற்றி ஆகிடும். காப்பாற்றுறேன், சிந்தாமல் கொண்டு போ. கர்மசாமிக்கு மதுரை மாநகர் என் பிள்ளைக்கு வேலையும் அமையணும், எங்கள் தொழிலும் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? கணவன் மனைவி வந்திருக்காங்களே. சங்கீத மேகம் நாராயணா. பிள்ளைக்கு என்ன வேலை வேணும்? காலில் வந்துட்டு வாங்க. நில்லுங்கள் நில்லுங்கள், போய்விடாதீர்கள், நில்லுங்கள் நில்லுங்கள் நில்லுங்கள். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். ஒரு முறை வேலைக்காக முயற்சி செய்து கொஞ்சம் பண விரயமும் ஏமாற்றமும் ஏற்பட்டிருக்கு.
இல்லை, கிடையாது.
யார்ட்டையா பணம் கொடுத்தீங்களா?
இல்லை, கிடையாது.
கொடுக்காதீங்க, ஏமாற்றம் வரும். ஆனால் 2025 7வது மாதத்தில் உங்கள் பையனுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்னு உத்தரவாயிடுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வேற என்ன வேணும்?
ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டு பையன்
சந்தோஷமா இருக்கும்.
எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கும். செம்மையாக இருங்கள். வெற்றியடைந்து ஆனந்தத்துடன் என்னை காண வாருங்கள். கருப்பசாமிக்கு இழந்த பணத்தை வர வைக்கிறேன். செம்மையா இருக்கலாம் மக்களே. இந்தா சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் என் பிள்ளைக்கு வேலையும் வாழ்க்கையும் அமையணும்னு கேட்டு வந்தது. அங்கேயே வச்சிருக்க வாரேன். வாப்பா தம்பி நல்லா இருக்கியா? கால் வந்துட்டு வாங்க. சர்டிஃபிகேட் எங்கே இருக்கு? அப்படியா? கேட்டு பார்ப்போம், பதிவு பண்ணியிருக்கானா? ஓகே. வா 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 தம்பி வா. சர்டிஃபிகேட்லாம் எங்கடா வச்சிருக்க நீ?
வீட்டில் தான் இருக்கு.
வேற எங்கேயும் பதிவு பண்ணியிருக்கியா?
வேறு
அப்ளிகேஷன் பயோடேட்டா கொடுத்துருக்கியா?
கொடுத்துட்டீங்க. ஆனால் இன்னும் ரிப்ளை வரலைங்க.
எந்த கம்பெனி கொடுத்துருக்க?
மெடிக்கல் ரெஃபரன்ஸ் கம்மி.
கால் வந்துட்டு வா. வாடா பக்கத்தில் ஒரு ஹைதராபாத்லேருந்து ஒரு கம்பெனியில் இப்போ வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க.
சரிங்க.
அது ஆன்லைனில் வந்திருக்குது. அங்கே உள்ள ஸ்டாக்கிஸ் நல்லவன். உனக்கு அந்த போஸ்டிங் போட்டுருவோமா?
ம் சரிங்க.
போட்டுடலாமா?
போட்டலாங்க.
நீ இங்கேயே அந்த ரெப்ரசன்டேட்டிவ் பார்க்கலாம்.
சரிங்க.
பண்ணிடலாமாப்பா?
ம் பண்ணலாங்க.
வேறு என்ன வேணும்?
ஒரு தொழில், என்னோட தொழில் நல்லா ஓடணும் சாமி.
தொழில் நல்லா ஓடும்.
குடும்பம் ஒற்றுமை இருக்கணும்.
இன்னொரு ஷாப்பிங் ஏற்பாடு பண்ணித்தாரேன்.
நல்லது சார்.
இந்த தொழிலையும் ஓகே பண்ணித்தாரேன். குடும்பத்தை வழிவகுத்து தாரேன்.
நம்ம ஒரு ஆரோக்கியம் ஆயுள் நல்லா இருக்கணும் சார்.
ஆயுளை பற்றி பிரச்சனை இல்லை, ஆரோக்கியத்தை சீர்திருத்தி வெற்றியாக்குதேன்.
நல்லது சார்.
அடுத்த வாரம் என்னை வந்து பார் மகனே.
நல்லது சார்.
நீதிமன்றத்தில் வழக்கு, மதுரை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு. என்ன வழக்குடா தம்பி? காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் அருவாளை தூக்கும் முன்னே நீதிமன்றத்துக்கு போயாச்சு. சரிதானா? அருவாளை தூக்குறதுக்கு முன்னால நீதிமன்றத்துக்கு போயாச்சு. அப்படி இல்லைன்னா உடம்புல எங்கனையா ஒரு இடம் சேதப்படுத்த வேண்டிய நிலைமை வந்து சேர்ந்துருக்கும். இப்பவும் அந்த பணம் நீ கோர்ட்டுக்கு போயிட்ட, அந்த விஷயத்தை உனக்கு நான் சக்சஸ் ஆக்கி எதிரிகளை அடக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. போட்டுதான் நாலாவது முன்னாடி கிடைக்கும். வேற என்னப்பா வேணும்?
நாங்கள் கர்நாடகத்துக்கு சிரமமாக இருக்கு. அதனால எல்லாமே கவனிச்சுக்கிட்டேன்.
இந்தா கடன் அடைச்சி தாரேன். என்ன இடம் சம்மந்தமாக எதுவும் பேசணும்னு சொன்னால் 20 நாள் கழித்து வந்து என்கிட்ட பேசு, ஜெயிச்சு தாரேன் போ. இப்போதைக்கு அதுக்கு விடை இல்லை தான். இந்தா பொறுமையா இரு மகளே, சாப்பிட்டு போங்கப்பா.
பையனுக்கு கவர்மெண்ட் அப்ளிகேஷன் போட்டு
கிடைக்க வைக்கிறேன். கால் ஒன்று. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரிப்பா, போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்கப்பா. சாப்பாடை முடிச்சு போயிட்டு வாங்க. ஆமாம், யார் பழைய காலத்து வண்டி கிடக்கு, அது எங்கே இருக்கா? இன்னுமா இருக்க வச்சுருக்காங்க? தண்ணி வண்டி. யார் வீட்டு பக்கம் கிடக்கு? 1 2 3 4 5 6 ஓடை கருப்பசாமி காளியம்மா. யார் வீட்டு பக்கம் அம்மன் கோயில் இருக்குப்பா? காளியம்மன் இருக்காளா? பழைய காலத்து வண்டி எதுவும் கிடக்கும் அந்த இடத்துல? என்ன வண்டி அது? தண்ணி வண்டியா, மாட்டு வண்டியா, சக்கரம் வண்டியா?
தண்ணி வேண்டிதான்.
தண்ணி வண்டி நிற்கி. கால் வந்துட்டு வண்டி அடிக்கடி வந்து நிற்குது. இன்னும் வருது. அம்மா உன் அற்புதங்கள். மருவத்தூர் போயிருக்கியாம்மா? அதான் அந்த பாட்டை படித்தேன். நீ அங்கே போய் கொஞ்சம் கும்பமெல்லாம் ஏற்றி கும்பிட்டியாம்ல? கும்பிட்டியா? கால் வந்துட்டு வா. குதிச்சு குதிச்சு சாமி ஆடுது. எல்லா சாமிட்டையும் போய் கேட்டாச்சு, ஆனால் விஷயம் நடக்க மாட்டேங்குது. ஆனாலும் இங்கே வருவோம், இங்கே கருப்பசாமி உண்மையை சொல்லும் அப்படின்னு வந்திருக்க. என்ன வேணும்?
கல்யாணம் ஆயிடுச்சு மயனுக்கு.
வேற ஒன்றும் பேசியே எல்லாரும் நல்லா
பேருன்னா பெரிய குழந்த.
யார் பேர் வைப்பிய?
வேற வந்தால் கருத்தான் தெரியும்.
மாற்றம் இல்லையே.
மாட்டோம்.
அங்கே பெற்றவங்களுக்கு எதுவும் மனத்தில் மாற்றம் இருந்தா
நாங்கள் தான் பெற்றோம்.
கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும்.
மகன் மகன் தான் பெற்றவங்க.
மயனுக்கு
மகன் மகன்
அவன் என் சொல்ல கேட்பானா?
கேட்பான்.
கேட்பாங்க.
கண்ணை மூடுங்க பார்ப்போம். அழகர் மலை மாயா அவதாரா, குழந்தையா நான் பிறக்கிறதுக்கு நீ உத்தரவு இருக்கு. தைப்பூசத்திலிருந்து ஜனனமாகும், ஆம்பளை பிள்ளையா பிறக்க கருப்பண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறேன். வெற்றி உண்டு. இந்தா நல்லா இருப்பான். அதான் குதிச்சு குதிச்சு ஆடுனேன்.
எல்லாரும் நல்லா கூட நல்லா சுகமாக இருக்கணும்.
சரியா? எல்லாம் நடக்கும்.
எல்லாரும்
ஆனந்தமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. என்னப்பா அப்படியா? சரி. ஆ அதலை முதல்ல போய் உட்காருங்க. அதலை எங்கடா உன் மனைவிய?
இன்னும் வரலைங்க சார்.
மதுரை மக்கள் எல்லாரும் உட்காருங்க.
குழந்தை சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? நீ என்னடா கேட்டு வந்திருக்கு? இது யாரு? உன் தம்பியா? அண்ணன் என்னடா தம்பி? என் குழந்தை யாருக்கு வேணும்? கால் வந்துட்டு வாங்க முதல்ல. நீ நினுக்கப்பா.
ஏ தம்பி, இடம் வாங்கி போட்டிருக்கே, அதுவும் ஏன்பா இடம் வாங்கலை? வா. ஹஷ் ஹஷ். மினுக்கு மினுக்குன்னு மினுக்கி பார்க்க ஒன்றும் நடக்கலையே. இன்னொரு தரம் காலம் வந்துட்டா கண்ணும் தெரியல. கர்மசாமிக்கு குடும்பத்துக்குள்ள சாமி வந்து ஆடணும். அந்த சாமியை கொஞ்சம் வெட்ட வெளியாக பிரித்து கொஞ்சம் குழப்பத்துக்குரியதாக பண்ணியிருக்காங்க. அதையும் சீர் பண்ணி தாரேன், குழந்தை பாக்கியமும் தாரேன். வேற என்னடா வேணும்?
பையனுக்கு ஒரு வேலை இருக்கு, படிச்சுட்டு வீட்லேயே உட்காந்து.
இந்தா செம்மையாக்கி தாரேன், வெற்றி உண்டு. போ. உனக்கு என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு முக்குருணி விநாயகர், அது எங்க இருக்காரு? முக்குருணி விநாயகர், விநாயகர் எங்கப்பா இருக்காரு? பிள்ளையாரு
நம்ம ஊர்ல இருக்கு சார்.
இருக்குதா? கால் வந்துட்டு வா பார்ப்போம். காண கிடைக்காத தங்கம். பாப்பா, மனைவி எங்க இருக்கா? வீட்டில் இருக்காளா?
வீட்டில் இல்லைங்க சார், வரலைங்க. இது வரும் கோச்சுக்கு போனது வரல.
எங்க போயிருக்கா? ஏன் காண கிடைக்காத தங்கம் மாதவளை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், காண கிடைக்காத தங்கம். பியு சின்னப்பா பாட்டு. பியு சின்னப்பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? தியாகராஜ பாகவதர், பியு சின்னப்பா. கட்டழகு உள்ள உடல், கண்ணிலே நல்ல குணம், காண கண் கூசும் கருங்குடலா, நடைப்பயிலும் ஒய்யார நடையுடனே ஏ அவள் காண கிடைக்காத என் தங்கம். உன் பொண்டாட்டி உனக்கு தங்கம், உனக்கு அவ தங்கம், அவளுக்கு நீ பித்தாள. காலம். உண்மையா இல்லையா? குடும்பத்தை பிரிச்ச பெருச்சாளி அவ ஒரு தங்கம். இருக்கிறத தெரியாம எடுத்து மறைச்சு வச்சதுல அவ ஒரு தங்கம். பொய் சொல்லிட்டோன்னா ஏதோ உண்மையா இல்லையா? அவ மனத்தை மாத்தி கொண்டு வரேன். உனக்கு எதுக்குயா பொண்டாட்டி? சும்மா பேசாம கிட, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிடுவேன். என் மினுக்குக்கும் என் தடுக்குக்கும் நீ பொருத்தமாகுமே. கால் வந்துட்டுவான். ஏ தங்கம், வர வச்சிருவோமா? சாப்பாடு கீப்பாடு போட ஆள் வேணும்ல. இந்த ஒரு மைனஸை வச்சுக்கிட்டு தானடா பொம்பளை எல்லாம் ஆடுதா
ஆமாம் சாமி, ரோட்டில்
என்ன?
யாருமே இல்லைங்க ரோட்டில் பட்டினியாக
யார் பாத்தியா பட்னி அடக்கம் இருல உன்னை பட்னியா சோறு தண்ணிலாம் போடுறேன் நான் பத்தி என் பொண்டாட்டி யாருமே உனக்கு தெரியும்டா அப்படின்னு சவால் விட்டு போயிட்டா. அந்த சோறை சாப்பிடாட்டா வகைட்டு
தங்கச்சி அவங்க கொழுந்தையும் பேசுறது
ஒரு கதைக்கு சொன்னேன் நான்.
அவங்க பேசுறது கேட்டுட்டு சாமி
கண்ணை மூடிய கொஞ்ச நேரம் என்னையும் மட்டும் சிந்தனை பண்ணு.
வீட்டையும் நிம்மதியாக இருக்க முடியாது சாமி.
வா, 18 நாளில் வீட்டுக்கு வந்துடுவா. இந்த அப்படி அவள் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கா, என்ன செஞ்சாலும் அப்போதான் உன் கூட இருப்பா. வா,
இல்லை சாமி இருந்தாங்க முதலையும் அப்படிதான் இருந்தாங்க. கல்யாணம் பண்ணி இப்போ
என்னைக்கும் அப்படிதான் இருக்கணும். இந்த பிறவி அவனுக்கு அப்படித்தான்டா. என் ஆசா உண்மையை சொல்லி புட்டியேடா. வந்துருவா, சந்தோஷமாரு. கல்யாண சமயத்தரா காட்சி அளிங்க. சாப்பிட்டு போ, போய் உட்காரு.
சாமி பையனுக்கு வேலை கிடையாது.
இந்த வேலை கிடைச்சாச்சு, போயிட்டா.
முதல் காணிக்கணும், முதல் காணிக்கணும் முதல்
கொண்டு வந்துரு, கொண்டு வந்துரு, கொண்டு வந்துரு. ஈரோடு கேட்டு வந்தது யாருப்பா? தொழில் சொந்தமா மன வருத்தப்பட்டு வந்தது யார்? உட்கார், கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கற்பராயம்னு ஒரு சாமி வராரு, எங்கடா இருக்காரு? குலதெய்வமா உனக்கு? கும்பிட்டு வான்னு ஒரு தரம் வரலாம். 2.75 ஆண்டுகளாகவே தொழிலும் வருமானமும் தடையாக நடந்துகிட்டு இருக்குடா. இந்த மன வருத்தங்களுக்கு காரணம் கிரகங்கள் ஒரு காரணம்தான். இப்போதைக்கு இந்த நிலைகளில் ஒரு மாற்றம் கிடைக்குமான்னு பார்த்தேன். கண்டிப்பாக கிடைக்கும். தை மாதம் 20ஆம் தேதி வரை பொறுமையாக இருக்க வேண்டும். உன் கடனை தீர்த்து தாரேன். வேற என்னடா வேணும்?
தொழில்.
இந்த பக்கத்தில் வா. தொழில் அமைச்சாச்சு, புண்ணியமாறு என் பேரை போட்டுக்கா. அசத்து ஓடு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு போனாளே ஒரு பூவும் இல்லாமல் பொட்டும் இல்லாமல் போனாளே. என் மனைவி போனவா திரும்பி வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு கேட்டு உட்காரு. நான் ஏமாயிட்டு போயிடுவேன். உட்காரு. ஏமாயிட்டு போயிடுவாவா? உட்கார வைங்க. குழு நடத்துற மாதிரி என்னையும் நடத்த நினைக்கியா? உட்காருப்படா பேசாம. பேவுள்ள கால் வந்துட்டாங்க. கண்ணின் மணி போல். தம்பி இன்னும் உன் உள்ள சாமிட்ட போகலை.
மெயின்டெனன்ஸ் வேணும்னு சொல்லி மகஜல் தயார் பண்ணி வச்சுருக்கா உன் பொண்டாட்டி. நேற்று நைட்டு நான் வழக்காடும் பொழுது உன் மனைவி உன்னிடமிருந்து மெயின்டெனன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மகஜல் தயார் பண்ணி வச்சுருக்கான். புரியுதா? உன் வழியில் உள்ள பெற்றவங்களை பார்த்தேன். இவன் நல்ல உருண்டு பிறண்டு ஒரு முடிவுக்கு வந்து நம்மகிட்ட சரணாகதி ஆகணும்னு சொல்லி அவங்களுடைய மனசு ஒரு பக்கம் விளையாடிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடையில நம்ம போன குடும்பம் சரியாக நம்மகிட்ட வந்து திரும்பி வரணும். அதுதான் ரொம்ப முடிவு. அப்படி இல்லைன்னா ஒரு முடிவோடு வேண்டாம்னு அத்துப்பிறக்கி விட்டுட்டு ஒரு தெளிவு கிடைக்கணும் என்பது உன் உள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சிந்தனை.
பொன் குழந்தை இருக்கு சாமி.
அந்த பிள்ளைக்காக தான் பார்க்குறோம். கால் வந்துட்டு வா. பிள்ளைக்கு சொத்தை உருவாக்கிற வேண்டியதானே?
பக்தர்கள் அமைதியா இருங்க.
சுவர்க்கிய சரி, கரெக்ட், வந்துருவா. வாப்பாங்க வாடா. 60 நாள் கால அவகாசத்தில் அவங்க குடும்பம் உங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துடும். குடும்பத்தை ஒன்று சேர்த்து தாரேன், தெளிவாக்கி தாரேன். நல்லா இரு மகனே. இந்த உன் பிள்ளைக்காக உன் உள்ளம் புண்ணியம் அடையும். வாழ்க்கை வெற்றி அடைந்து வருவாய். சந்தோஷமா. கர்மசாமிக்கு ஈரோடு தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? என்னப்பா பிள்ளை என்னாச்சு, என்ன செய்தான்?
பையன்
கால் வந்துட்டு வா. நீ பண்ணலையோ அந்த காலத்தில், இப்போ கேட்க உன் பையனை பற்றி எலி அதே மாதிரி அவன் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறேன் சாமி. இன்னும் ஒரு தரம் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு மில்லு ஒன்று தெரியுது, எங்கே இருக்கியா? அது இருக்கலாம். அது பக்கத்தில் கொஞ்சம் சோலைகளாக தெரியுது, பசும் சோலைகளா.
சாமி
அங்கே சாமிகள் இருக்கோ பக்கத்தில். கால் வந்துட்டுலாம். சுவாமியே சபரிமலைக்கு போயிருக்கலா இதுவரை? இந்த வருஷம் ஏன் போகல?
மூணு இந்த வருஷம் கால் ஒன்று முடி போன வருஷமே போக முடியாது.
டோலியில் போயிட வேண்டியதானே?
போயிடலாம்
டோலி போன வருஷம் 10,000ன்னு சொல்லிட்டான், உண்மையா இல்லையா? இந்த வருஷம் விலையை குறைக்க ஏற்பாடு பண்ணியாச்சு தேவசம் போர்டுல இருந்து.
நடுவழியில் போய் நின்றுக்கிட்டேன்.
கண்ணை மூடுமா பார்க்கட்டும். சுவாமியே ஐயப்பா. என்னப்பா என்ன விஷயம்? கூட்டு போயிடுவானோ? இல்லை நிப்பாட்டிடலாமா? பிளான் போட்டு வச்சுருக்கானா? ஜெராக்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கானே, ஆதார் கார்டெலாம் வச்சுருக்கான், அவனும் வச்சுருக்கான், எல்லாம் இருக்கான். ஒரு வக்கீலை கன்சல்ட் பண்ணிருக்கானா? அப்படியா? அடா எழுதி வாங்க. மடங்கிறானோ? போட மாட்டே, பார்த்துக்கலாமா? ஆ சரி, கால் வந்துட்டோம்.
அவன் ஃப்ரெண்டுடைய நண்பர் ஒருத்தர் வக்கீல் இருக்காருப்பா, தெரியுமா உனக்கு?
தெரியாது.
அவன்கிட்ட போய் கன்சல்டிங் பண்ணியிருக்கிறான்.
இருக்கலாம்.
இவனுடைய சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, அந்த பிள்ளையுடைய சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக மேட்டர்லாம் எழுதி தயாராக வச்சுருக்காங்க.
ஆமாம்,
எதிர்பார்க்காம போகணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க ராசா. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முருகன் கோயில் 250 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வெளியூரில் வெளி மாநிலத்தை தொடக்கூடிய இடத்துல ஒரு கோயிலில் போய் கல்யாணம் முடிக்கணும்னு முடிவுக்கு வந்துருக்காங்க. என்ன செய்யலாம்?
நிறுத்தனே சாமி.
அற ஆம்பளை கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
ஐயோ, அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே. பொருளை பறி கொடுத்தவன் திருப்பி வாங்கிடுவான், மனதை பறி கொடுத்தவன் வாங்க முடியுமா? முடியாது. ஏன் அந்த பிள்ளைய நம்ம மருமகளாக ஏற்றுக்கிட்டா என்ன? வேண்டாம்,
தீபாவளியிலிருந்து இது நடக்குது.
நடக்குது. கொஞ்சம் கண்ண மூடு, ஒரு பிடி பிடிக்கிறேன்.
2 வாரம் வாரம் தான்
ஐயப்பா, அந்த பொண்ணை அவங்க அம்மா கூட பிறந்த சகோதரன் அந்த பிள்ளைய மனத்தை மாற்றி வீட்டுக்கு கூட்டு போக வைக்கிறேன்டா, உன் பிள்ளைய காப்பாற்றி தரேன், அப்படி
கடன் ஏகப்பட்ட
தீர்த்து தரேன். 3:30 என்னைய பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு ஈரோடு உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்படுது. யார் வீட்டில் யாருக்கு உடல்நிலை தெரியல?
வீட்லேயும் சரியில்லைங்க, எனக்கும் சரியில்லை.
கால் வந்துட்டுவாங்க. இல்லை தம்பி, சரக்கு வாங்கிட்டு தம்பி, நாளைக்கு ஒன்று கூப்பிட்றேன் என்னப்பா, இன்னொரு தரம் சரக்கு வாங்கி நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. என்னடா கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், நிறைய பணங்கள் ஒரு 2 வருஷ காலமாக நிறைய பணங்கள் கைவிட்டு போய் நஷ்டங்கள்ல வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஆஸ்திகளை அனுபவிக்க முடியாத மனவேதனையும் துயரமும் நடக்கு. உன் மனைவி எந்திரிச்சு நின்னானா ஒரு பக்கத்து முட்டு நடுங்கும், வலிக்கும். இந்த வேதனை நடக்கு. கருப்பசாமி ஐயா, இது உண்மையிலேயே நோயா அல்லது வேற எதுவும் செஞ்சு வச்சிருக்காங்களான்னு எங்களுக்கு உண்மை தெரிஞ்சு ஆகணும். ஏம்னா சில சமயங்களில் எங்கள் எல்லை கூட சில அடையாள பொருள்கள்லாம் எங்கள் கண்ணுக்கு தெரியுது. அதனால செய்வனை நடந்தது என்பது உண்மை. கால் வரலாம். இந்த நிலைகளை மாற்றி செல்வத்தை அள்ளித்தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
நோவெல்லாம் நீ கொடுக்கணும், நோய் நொடியெல்லாம் நீ கொடுக்கணும்.
எல்லா நோயும் தீர்த்து தாரேன். என்னைய பார்த்துட்டு போப்பா, ஜெயிச்சுக்கா, நல்லா இரு மகனே.